இந்து மதத்தில் சாதி மாறி திருமணம் செய்தால் படுகொலை செய்ய வேண்டும் என்று ராமன் சொல்லியிருக்கின்றான். ஆகவே இந்த படுகொலையை செய்கிறோம். இது காலங்காலமாக சொல்லப்பட்ட கதை. வெறும் நீங்க வந்து கொலை செய்யறா அப்படின்னா இந்த கொலையை வந்து சும்மா சாதாரணமா செஞ்சுட்டு போல. இந்த கொலைகளுக்கு பின்னாடி, இந்த ஆணவ படுகொலைக்கு பின்னாடி ஒரு கோட்பாடு இருக்கின்றது. அந்த கோட்பாடு தான் சனாதன கோட்பாடு. அந்த கோட்பாடு தான் வர்ணாசிரம கோட்பாடு. அந்த கோட்பாட்டை நாம் அழித்தொழிக்க வேண்டும். அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். இந்து இந்து மதம் அழிக்கப்பட வேண்டிய மதம். இந்து மதத்தில் சமத்துவம் இல்லை. இந்து மதத்தில் எப்பொழுதுமே சமூக நீதி இல்லை. ஆகவேதான் இந்து மதத்திற்கு எதிராக அவர் மதமா இருக்கிறார். ஆக இந்த படுகொலை எங்கிருந்து தொடங்குகின்றது? அவர் இந்த இந்த கோட்பாட்டை, வர்ணாசிரமத்தை பாதுகாக்க வேண்டும். இது அவருடைய நுட்பமான அரசியல். ராமன் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுக்காக அந்த படுகொலை செய்கிறார். ராமதாஸ் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுடைய இந்த கருத்தியலுக்காக அவர் படுகொலை செய்கிறார். படுகொலை செய்ய தூண்டுகிறார். ரெண்டும் ஒன்றுதான். ராமனும் ஒன்றுதான், ராமதாசும் ஒன்றுதான். நான் வந்து கருத்தியல் ரீதியா சொல்றேன். நான் ராமன் பார்ப்பனர் அல்ல, ஆனால் ராம் பார்ப்பனர்களுக்காக அந்த படுகொலையை செய்கிறான். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுடைய இந்த கருத்தியலை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த வேலையை செய்கிறார்கள்.